ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகளுக்கு விஜய் சார் ரொம்பவே முக்கியமான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ என்ன அப்படின்றத வீடியோ கிளிப்பை டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தளபதி விஜய் சார் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தில் உயிர் இழந்த குடும்பத்திற்கு இருபது லட்சமும் காயம் அடைந்தவர்களுக்கு இரண்டு லட்சமும் நிவாரணம் வழங்கப்படும் அப்படின்றத அறிவிச்சிருந்தாங்க. இந்த ஒரு நிலையில தற்பொழுது உயிர் இழந்தவர்களின் விவரங்களை சேகரிக்குமாறு விஜய் சார் உத்தரவிட்டிருக்கிறாங்க. அதன்படி நிர்வாகிகள் வங்கி விவரங்களை சேகரித்து வருவதாகவும் விரைவில் நிவாரண உதவியை விஜய் சார் வழங்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்பொழுது கரூர் சம்பவத்திற்கு பிறகு கட்சி நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்திய விஜய் சார் பொதுமக்களுக்கு இடையூறாக எந்த ஒரு நிகழ்ச்சியையும் நடத்தக்கூடாது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கரூர் சென்று பாதிக்கப்பட்ட மக்களை நேரில் சந்தித்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கைகளை தொடர இருப்பதாகவும் விஜய் சார் தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் விரைவில் தமிழக வெற்றி கழகத்தின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற இருப்பதாகவும் ஒரு தகவல் வந்து பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்குது. ஸோ இதுல முக்கியமான பாயிண்ட் என்ன அப்படின்னா, பாதிக்கப்பட்ட மக்களை மீட் பண்ற வரையும் எந்த ஒரு நிகழ்ச்சியும் நடத்தக்கூடாது அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம கூடிய விரைவில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடத்த இருப்பதாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஓகே அன்பா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுடைய ஆதரவு யாருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.